Hey guys, welcome to our channel. எல்லாரும் விநாயகரை தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணோடனே வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அமாவாசை கூட்டம். பாருங்கள், அமாவாசைக்கு மலையனூரில் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இவங்க உற்சவ அம்மன் வெளியில் இவங்கள அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே நம்மளால் சாமி பார்க்க முடியலன்னா வெளியில் இந்த அம்மனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவ் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். உள்ளே நம்மளால் போக முடியலன்னா இங்கே நின்று நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கோயிலை சுற்றி வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும். உள்ளே ஏன்னா கூட்டமாக இருக்கும் இல்லையா, நிறைய பேரால் நின்று பார்க்க முடியாது. அதனால வெளியில் அம்மனை எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு, இது வந்து மதிய கூட்டம் மட்டும்தான். ஈவினிங் ஆக ஆக செம கூட்டம் வந்துடுச்சு. ஆனால் நம்ம மதியமே போனதுனால நல்லா சாமி பார்க்க முடிஞ்சுது. இன்னும் ஈவினிங் டைம் போயிருந்தோம்னா சுத்தமாக சாமி பார்க்க முடியாது. நம்ம அப்படியே கோயிலை சுற்றி வந்தோம்னா வெளியில் வந்தோம்னா இது வந்து ஊஞ்சல் கட்டுற இடம். இது ஃபுல்லாக கூட்டம் இருக்கும். நைட்டு ஃபுல்லாகவே கூட்டம் இருக்கும். நைட்டு ஊஞ்சல் வைப்பாங்க அம்மனுக்கு. நான் இது வரைக்கும் ஊஞ்சல் ஆடுனது பார்த்ததில்ல. இதான் ஃபஸ்ட் டைம் நான் அமாவாசைக்கு வந்திருக்கிறது. நான் வந்து நைட்டு வரைக்கும்லாம் இல்லை, ஏன்னா தம்பிங்க இருக்கிறதுனால நாங்கள் நைட்டு வரைக்கும்லாம் ஸ்டே பண்ணல. நாங்கள் சாமி பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், அதில் ஒரு நுழைவாயில் இருக்குல்ல, அங்கே வாங்க. இது உள்ளே போனோம்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அம்மன் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஆடு கோழி சுற்றி விடும் இடம். அதாவது ஆடு கோழிலாம் இங்கே வந்து தானம் நம்ம வேண்டிக்கணும் வந்தோம்னா நம்ம அவங்க அது கொடுக்குற இடம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இங்கே தரிசனம் பண்ணிட்டு உடனே நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போனோம்னா அங்கே அந்த சைடு தான் நம்ம சுற்றி வரணும். அந்த லெஃப்ட் சைடில் போனோம்னா அங்கே வந்து விளக்கேற்றுற அம்மன் இருப்பாங்க. அங்கே போயிட்டு நம்ம விளக்கு போடலாம் வாங்க. இங்கே தான் நம்ம விளக்கேற்றுற இடம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இப்போவே இவ்வளோ கூட்டம், இன்னும் நைட் ஆக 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 எவ்வளோ கூட்டம் வரும். அந்த விளக்கு எடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஃபுல்லாக அப்படியே பாருங்கள், அந்த இடமே அப்படியே ஒரே ஜோதியாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே வெளிச்சமாக. இந்த அம்மன் வந்து மாங்கல்யம் தோஷம் நீங்கிறதுக்காக அங்கே எல்லாரும் மாங்கல்யம் கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ வாங்க கோயிலை சுற்றலாம். ரொம்ப நேரம் அங்கே நிற்க முடியல, ஒரே கூட்டம், நெரிசல் தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே நம்ம கோயில் சுற்றிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நானும் அம்மாவும் கிளம்பியாச்சு. நான் சுற்றும்போது அப்படியே சுற்றி உங்ககிட்ட இந்த சிலையெல்லாம் காட்டணுன்றதுக்காக சுற்றி எடுத்துக்கிட்டே வந்தேன். கூட்டம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள், செம்ம கூட்டம். இப்போ போனதுனால பார்த்தாங்க. ரெகுலராக போகிறவங்க வந்து கண்டிப்பாக ஈவினிங் டைம் தான் போவாங்க. போயிட்டு ஊஞ்சல் பார்க்குற மாதிரி போவாங்க. நம்ம குழந்தைங்க இருக்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே போனோம். இது வந்து நேராக அம்மனுக்கு பேக் சைடு அப்படியே அங்கே நின்று ஒரு தரிசனத்தை போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
இவங்க தான் அன்னபூரணி. இங்கே பாருங்க, நமக்கு வந்து தினமும் அன்னம் வேணும், நம்ம உணவு, காசு, நம்மளுக்கு என்ன வேணும் நம்ம வேண்டுறதுக்கு அந்த இடம் நல்லா உகந்தது. அடுத்தது வந்தோம்னா இங்கே ஒரு அம்மன் இருப்பாங்க. இங்கே வந்து மரத்தில் வந்து எல்லாமே கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஊஞ்சல், மாங்கல்யம் எல்லாமே இங்கே கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் வேண்டுதலுக்காக இங்கே கட்டுற இடம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்டில். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், பெரியாயி அம்மன். பெரியாயி அம்மனை பார்த்தா மட்டும் நான் அப்படியே ஒரு மாதிரி மனசில் அவங்கள பார்த்த உடனே நம்மளுக்கு மனசில் ஒரு திருப்தி, அப்பா நம்ம சாமி பார்த்தாச்சுப்பா அப்படின்ட்டு ஒரு திருப்தி வந்தது. சாமியை பார்த்துட்டு உள்ளே போக முடியல, செம்ம கூட்டம். நான் வெளியிலே நின்று தரிசனம் பண்ணிக்கினேன். அங்கே ஒரு தம்பி இருந்தான். அந்த தம்பிக்கிட்ட வந்து குங்குமம் எடுத்து கொடுக்க சொன்னோம். நானும் அம்மாவும் இட்டுக்கிட்டு அப்படியே நாங்கள் அப்படியே கிளம்பியாச்சு. இங்கே வந்து சைடில் வந்து சீட்டுலாம் கட்டியிருந்தாங்க. இது எந்த இடம்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே ஒரு ஆலமரத்துக்கு கீழே ஒரு அம்மன் இருக்காங்க. இங்கேயும் மாங்கல்யம் சீட்டு கட்டுறாங்க, எல்லாமே விளக்குலாம் போடுறாங்க. இங்கே எதுக்கு போடுறாங்கன்ட்டு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட் டைமுன்றதுனால எனக்கு இங்கே எல்லாமே புதுசாக இருந்துச்சு. பாருங்க, என் பையன் எவ்வளோ அழகாக சாமி கும்பிட்றான் பாருங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன், ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. எல்லாரும் இந்த கோயிலை ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்க. எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய். போயிட்டு வரேன்.